வணக்கம் நண்பர்களே. பத்தாம் வகுப்பு இயல் ஐந்து மொழிபெயர்ப்பு கல்வி என்ற பாடத்தில் இருக்கக்கூடிய interior one mark questions and answers பார்ப்போம். ஒன்று, பிற நாட்டு தூதரகங்கள் நம் நாட்டில் எப்போது நிறுவப்பட்டன? அதாவது பிற நாட்டில் இருக்கக்கூடிய தூதரகங்கள் நம் நாட்டில் எப்பொழுது நிறுவப்பட்டன? சுதந்திரத்திற்கு முன்பா, விடுதலைக்கு பின்பா, குடியரசிற்கு முன்பா, குடியரசுக்கு பின்பா என்றால் பிற நாட்டு தூதரகங்கள் விடுதலைக்கு பின்பு நம் நாட்டில் நிறுவப்பட்டன. விடுதலைக்கு பின் நம் நாட்டில் நிறுவப்பட்டன. ரெண்டு, மொழிபெயர்த்தல். மொழிபெயர்த்தல் என்னும் தொடரை தொல்காப்பியர் கையாண்ட இடம் எது? அதாவது மொழிபெயர்த்தல் பற்றி தொல்காப்பியத்தில் தொல்காப்பியரை குறிப்பிட்டிருக்கிறார். அவர் எந்த அந்த எந்த பகுதியில் வந்து அதை கையாண்டிருக்கிறார் பார்த்தா பெயரியல்ல கையாண்டிருக்கிறாரா, வினையியலா, மரபியலா, உயிரியலாண்டா மரபியல்ல கையாள்றார். மொழிபெயர்த்தலை பற்றி தொல்காப்பியர் எங்கு கையாள்கிறார் என்றால் மரபியல் பகுதியில் கையாளுகிறார். மூணு, ராமாயண மகாபாரத தொன்மச் செய்திகள் இடம்பெற்றுள்ள தமிழ் இலக்கியம் எது? ராமாயண மகாபாரத தொன்ம செய்திகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய தமிழ் இலக்கியம் எது? சங்க இலக்கியம், பக்தி இலக்கியம், சிற்றிலக்கியம், நவீன இலக்கியம். இங்கே எல்லாரும் ராமாயண மகாபாரதம்னு பக்தி இலக்கியத்தை போடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பக்தி இலக்கியம் ரொம்ப பின்னாட்களில் தோன்றியது, பன்னிரெண்டாம் நூற்றாண்டுகளில் தோன்றியது, பத்தாம் நூற்றாண்டுக்கு பின்பு. ஆனால் ராமாயண மகாபாரத தொன்மை செய்திகள் இடம்பெற்றுள்ள இடம் தமிழ் இலக்கியம் எதுனா சங்க இலக்கியம். சங்க இலக்கியத்தில் தான் பாரத போருக்கு பெருஞ்சோற்று கொடுத்தான், பெருஞ்சோற்று தீயன் என்ற பெயர்கள்லாம் உதயன் சேரலாதனை பற்றியெல்லாம் பல விதமான தொன்மை செய்திகள் வந்து காணக்கூடிய இடம் எதுனா சங்க இலக்கியம். நான்கு, மொழிபெயர்க்கப்பட்டதால் நோபல் பரிசு பெற்ற இந்திய கவிஞர் யாரு? மொழிபெயர்க்கப்பட்டதால் நோபல் பரிசு பெற்ற இந்திய கவிஞர் யாருன்னா வங்காள மொழியில தான் தன்னுடைய நூலை வந்து எழுதுறாரு நம்ம ரவீந்திரநாத் தாகூர். தேசிய கவி, மகாகவி என்று அழைக்கப்படக்கூடிய ரவீந்திரநாத் தாகூர் வந்து வங்காள மொழியில எழுதுறாரு. அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த பின்புதான் அவருக்கு என்ன கிடைச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல அவருக்கு நோபல் பரிசு கிடைத்தது. நோபல் பரிசு கிடைத்தது. ஐந்து, மொகுசாஸ்டு என்னும் சப் ஜப்பானிய சொல்லின் பொருள் என்ன? மொகுசாஸ்டு என்னும் ஜப்பானிய சொல்லின் பொருள் என்ன? பதில் தர மறுக்கிறோமா, விடை தர அவகாசமா, விடை தர முடியும் என்பதா, ரவீந்திரநாத் தாகூரா?
என்று பார்த்தா மொகுசாஸ்டு என்பது வந்து என்னன்னா, மொகுசாஸ்டு என்றால் விடை தர அவகாசம் வேணும்னு சொல்றாங்க. ஆனா இதை வந்து விடை தர மறுக்கிறோம் என்ற பெயரில் எடுத்துக்கொள்ளப்பட்டதுனால, மொழிபெயர்ப்பு இல்லாததுனால இங்கு ஒரு பெரிய கலவரமே நடந்து போச்சு. பெரிய பெரிய என்ன பண்ணிருச்சு, ஜப்பான்ல ஒரு மிகப்பெரிய ஆபத்தை சந்திக்க வேண்டியதாயிருச்சு. அப்போ மொகுசாஸ்டு என்ற சப்பானிய சொல்லுக்கு பொருள் என்னன்னா விடை தர அவகாசம். ஆறு, பொருந்தாததை தெரிக. பொருந்தாததை தெரிக. வடமொழி கதையை தழுவி படைக்கப்பட்டது எது? வடமொழி கதையை தழுவி படைக்கப்பட்ட நூல் எது? கம்பராமாயணம். பொருந்தாததை தெரிவுகன்னு கேட்டிருக்காங்க. நல்லா பார்த்துக்குங்க. மேலே பாருங்க, மேலே கொடுத்துருக்கிறது பொருந்தாதது எது, கீழே வந்து வடமொழி கதையை தழுவி படைக்கப்பட்டவைன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ கம்பராமாயணம் ஆமாம், ராமசரிதமனாஸ் என்ற துளசிதாசர் எழுதுனதிலிருந்து நம்ம கம்பர் எழுதுனதான் கம்பராமாயணம். அதுக்கடுத்து அதிலிருந்து வால்மீகி அவர்கள் என்ன பண்ணுறாரு, ராமவதாரம்னு எழுதுறாரு. அதிலிருந்து வந்ததுதான் நம்ம கம்பராமாயணம். சீவக சிந்தாமணி ஆமாம். வில்லி பாரதமும் வடமொழி கதையை தழுவி எடுக்கப்பட்டதுதான். இதில் பொருந்தாதது எதுனா கலிங்கத்து பரணி. பொருந்தாதது எது? ஜெயங்கொண்டார் அவர்கள் இயற்றிய கலிங்கத்து பரணி. இதுதான் வடமொழி கதையை தழுவி படைக்கப்படாதது, படைக்கப்படாதது. இங்கெல்லாம் இது மூன்றுமே அது படைக்கப்பட்டது. ஏழு, மொழிபெயர்ப்பு முயற்சியில் ஈடுபட்டவை. மொழிபெயர்க்கிறாங்கல்ல, டிரான்ஸ்லேஷன் முயற்சியில் ஈடுபட்டது எது எதெல்லாம்னு பார்த்தோமாக்கும், சாகித்ய அகாடமி ஈடுபட்டுச்சா, தேசிய புத்தக நிறுவனம் ஈடுபட்டுச்சா, தென்னிந்திய புத்தக நிலையங்கள் ஈடுபட்டுச்சானா இது மூன்றுமே ஈடுபட்டது. ஒரு மொழியில் இருக்கக்கூடிய சிறப்பான படைப்புகளை மற்ற மொழிக்கு கொண்டு செல்வதற்காக முயற்சி செய்த நிறுவனங்கள் தான் எதுனா சாகித்ய அகாடமி, தேசிய புத்தக நிறுவனம், தென்னிந்திய புத்தக நிலையம். எட்டு, பன்னாட்டு மொழிகளை கற்பிப்பவை எவை? பன்னாட்டு மொழிகளை நம்மளுக்கு கற்பிப்பிக்கிறது எது எதுன்னு பார்த்தோமாக்கும், தனியார் நிறுவனங்களா, வெளிநாட்டு தூதரகங்களா, பள்ளிகளா அப்படின்னு பார்த்தா எல்லாமே தான் நிர்வகிக்குது. தனியார் நிறுவனங்களும் என்ன பண்ணுது, ஒரு நாட்டிலிருந்து முன்னொரு நாட்டிற்கு தன்னுடைய ஊழியர்களை அனுப்புவதற்காகவும் இதுக்காகவும் என்ன பண்றாங்க, பன்னாட்டு மொழிகளை கற்பிச்சு கொடுக்குறாங்க. வெளிநாட்டு தூதரகங்களும் பண்ணுது, பள்ளிகளும் இதனை செய்கிறது. ஒன்பது, காசினியில் இன்று வரை அறிவின் மன்னர் கண்டுள்ள கலைகள் எல்லாம் தமிழில் எண்ணி பேசி மகிழ்நிலை வேண்டும் என்று கூறியவர் யார்? மகிழ்நிலை பெற வேண்டும் என்று கூறியவர் யார்? அதாவது காசினியில இன்று வரை அறிவின் மன்னர்கள் கண்டுள்ள அங்க பல பல கலைகள்லாம் இருக்கு. அதையும் நம்ம என்ன பண்ணோம், தமிழ்ல எண்ணி பேசி மகிழணும். காசியில இருக்கக்கூடிய கலையை தமிழ்ல பேசி நம்ம என்ன பண்ணோம், அதை மகிழ்ச்சி அடையணும்னு சொன்ன சொன்ன கூறியவர் யார்? குலோத்துங்கன், பராந்தகன், ராஜராஜன், ராஜேந்திரன் என்றா இதில் இதை கூறியவர் யாருன்னா குலோத்துங்க சோழன். இதை கூறியவர் யாரு? குலோத்துங்க சோழன். பத்து பொருத்தி தெரிக. பத்து என்னது? பொருத்தி தெரிக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. இது என்னன்னு பார்த்தோமாக்கும், இவர்கள் வந்து மொழிபெயர்ப்பிற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்கள். மொழிபெயர்ப்புக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்களுடைய பட்டியலை தான் நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்துருக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் எழுதுனது யாருன்னா ராகுல் சாங்கிருத்தியாயன். ராகுல் சாங்கிருத்தியாயன். நாற்பத்தி ஒன்பது யாருன்னா கணமுத்தையா. ரெண்டாயிரத்தி பதினாறில் யாருன்னா முத்து மீனாட்சி. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் யாருன்னா யூமா வாசுகி. யூமா வாசுகி. இவங்க தான் என்னது. அப்போ ஆப்ஷன் என்னது? ஆப்ஷன் என்னன்னா மூணு நாலு ரெண்டு ஒன்று, மூணு நாலு, ஆப்ஷன் ஆ. பதினொன்று, நம்மிடம் எல்லாம் உள்ளது என்ற பட்டை பட்டை கட்டிய பார்வையை ஒழித்து அகன்ற பார்வையை தருவது எது? நம்மகிட்ட எல்லாமே இருக்கு என்ற ஒரு பார்வையை ஒழிச்சிட்டு அதை விட விரிவான பார்வையை தரக்கூடியது எது கேட்டுக்கிறாங்க. நாடகமா, மொழிபெயர்ப்பா, தியானமா, செல்வமா என்றால் மொழிபெயர்ப்பு தான். ஏனெனில் நம் பார்வைகளை தாண்டி உலகில் இருக்கக்கூடிய பல்வேறு அறிஞர்களுடைய பார்வையை நம்ம கண்ணுக்கு அகன்ற வானத்தை போல கொடுப்பது எதுனா மொழிபெயர்ப்பு தான். பனிரெண்டு, ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு என்று கூறியவர். ஒரு மொழியில உணர்த்தப்பட்டதை, நல்லா பாருங்க, ஒரு மொழியில் எழுதப்பட்டதல்ல, ஒரு மொழியில் எழுதப்பட்டதை வேறொரு மொழியில வெளியிடுவதல்ல, ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை இன்னொரு மொழியில் இன்னொரு மொழியில் நம்மளுக்கு வெளியிடுவது பேர் தான் மொழிபெயர்ப்பு என்று கூறியது யாருன்னா மணவை முஸ்தபா. மணவை முஸ்தபா. பதிமூணு, உலக நாகரிக வளர்ச்சிக்கும் பொருளியல் மேம்பாட்டிற்கும் மொழிபெயர்ப்பும் ஒரு காரணம். இந்த உலகம் நாகரிக வளர்ச்சி அடைந்ததுக்கும் எக்கனாமிக்கலாக டெவலப் ஆனதுக்கும் மொழிபெயர்ப்பும் ஒரு முக்கிய காரணம் என்று மொழிபெயர்ப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர் யாருன்னா மூகு ஜெகநாத ராஜா. மூக்கு ஜெகநாத ராஜா. இந்த ராஜா தான் என்ன பண்றாரு, எக்கனாமிக்கலாக டெவலப் ஆகிறதுக்கும் காரணம்டான்னு சொன்னவர் யாருன்னா ராஜா தான். அந்த ராஜாவை வச்சு எக்கனாமிக்கலை யாபத்தில் வச்சுக்கோங்க. பதினாலு, மாபாரதம் தமிழ்படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்று குறிப்பிடக்கூடிய செப்பேடு எது? என்று குறிப்பிடக்கூடிய செப்பேடு எது? மாபாரதம் தமிழ்படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும். மகாபாரதத்தை தமிழ்படுத்தக்கூடிய மதுராபுரி சங்கம் வச்ச ஊர்ரா இது என்று சொன்னது வந்து எந்த செப்பேடுனா சின்னமனூர் செப்பேடு. பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்த சின்னமனூர் செப்பேடு.
பதினைந்து, சங்க காலத்திலேயே தமிழில் மொழிபெயர்ப்பு மேற்கொள்ளப்பட்டதை புலப்படுத்தும் சான்று எது? சங்க காலத்திலேயே தமிழில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு சென்ற சான்றை கொடுக்கக்கூடிய செப்பேடு எதுனா அதுதான் சின்னமனூர் செப்பேடு. அதான் என்ன சொல்லுதுன்னா மாபாரதம் தமிழ்படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும்னு சொல்லுது சின்னமனூர் செப்பேடு. வடமொழி கதைகளை தழுவி படைக்கப்படாத இலக்கியத்தை கண்டறி. படைக்கப்படாத இலக்கியத்தை கண்டறின்னு கேட்குறாங்க. அதாவது வடமொழி கதைகளை தழுவி படைக்கப்படாத எது? சீவக சிந்தாமணி வடமொழியை பற்றி உருவாக்குனது தான். கம்பராமாயணம் நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். வில்லி பாரதமும் கம்ப வட இலக்கியத்தின் மூலம் வந்தது தான். முழுக்க முழுக்க முத்தமிழ் இலக்கியமாக இருக்கக்கூடிய சிலப்பதிகாரம் தான் வடமொழி கதையை தழுவி எழுதப்படாதது. இது முழுக்க முழுக்க கோவலன் கண்ணகி பற்றிய கதையாக இது விரியுது. பதினேழு, வடமொழி கதையை தழுவி எழுதப்பட்ட இலக்கியத்தை கண்டறி. எது வடமொழி கதையை தழுவி எழுதப்பட்டதுன்னு கேட்குறாங்க. வடமொழி கதையை தழுவி எழுதப்பட்டது எதுனா நம்ம கலிங்கத்தி பரணி இல்லை, நம்மளுக்கு நல்லா தெரியும். முக்கூடற் பள்ளு நம்மளுடைய உழவர்களை பற்றி பாடியது. மணிமேகலை நம்மளுக்கு தெரியும், சிலப்பதிகாரத்திலிருந்து உருவான ஒன்று தான் என்னது மணிமேகலை. அப்போ எதுனா பெருங்கதை தான் என்னது வடமொழி கதையை தழுவி எழுதப்பட்ட இலக்கியம். பதினெட்டு, மொழிபெயர்ப்பு முயற்சிகளை செய்தவை. மொழிபெயர்ப்பு முயற்சிகளை செய்தவை எது பார்த்தோமாக்கும். சாகித்ய அகாடமி செஞ்சிச்சா? ஆமாம், நம்ம ஏற்கனவே பார்த்தோம். தேசிய புத்தக நிறுவனம் செஞ்சிச்சா? செஞ்சிச்சு. தென்னிந்திய புத்தக நிறுவனம் செஞ்சிச்சா? செஞ்சிச்சு. உலக புத்தக நிறுவனம் செய்ததா? உலக புத்தக நிறுவனம் செய்ததானா? இல்லை. உலக புத்தக நிறுவனம்னு ஒன்று இல்லவே இல்லை. அப்போ ஒன்று ரெண்டு மூணு தான் என்னது சரி. ஒன்று ரெண்டு மூணு தான் சரி. பத்தொன்பது, சரியான கூட்டினை கண்டறி. எதை? சரியான கூட்டினை கண்டறி. சரியான கூட்டினை கண்டறி. உலகப் போரின் போது அமெரிக்கா சரணடையாவிடில் குண்டு வீசப்படும் என்ற செய்தியை ஜப்பானுக்கு அனுப்பியது. ஆமாம், நீங்கள் சரணடைஞ்சிருங்க, இல்லாட்டி உங்ககிட்ட என்ன பண்ணுவோம், நாங்கள் குண்டு வீசுவோம் என்று சொன்னாங்க. அதுக்கு மொகுசாஸ்டு என்ற ஜப்பானியரின் பதிலுக்கு பொருள் தெரியாமல் அமெரிக்கா ஹிரோசிமாவில் குண்டு வீசியது. ஆமாம், மொகுசாஸ்டுண்டு அந்த பக்கம் இருந்து ரிப்ளை வருது. அமெரிக்கா என்ன சொல்லுது? சரணடைங்க, இல்லாட்டி குண்டு வீச போகிறோம்னு சொல்லுது. அதுக்கு ஜப்பானியரிலிருந்து ஒரு பதில் வருது, மொகுசாஸ்டு என்று. மொகுசாஸ்டு என்றால் மறுக்கிறோம் என்று பொருள் கொண்டவர்கள் அமெரிக்கர்கள். ஆனால் எங்களுக்கு அவகாசம் வேண்டும் என்பதுதான் மொகுசாஸ்டுடைய அர்த்தம். மொகுசாஸ்டு என்ற ஜப்பானிய சொல்லுக்கு பொருள் என்னன்னா எங்களுக்கு அவகாசம் தேவை. அதாவது அமெரிக்கா சொல்லும் பொழுது சரணடையாட்டி குண்டு வீசப்படும் கேட்கும் பொழுது நாங்கள் முடிவெடுக்கிறதுக்கு எங்களுக்கு அவகாசம் வேணும்னு கேட்குறாங்க. அதுக்கு தான் மொகுசாஸ்டுன்னு சொல்லும் பொழுது அதை அமெரிக்கர்கள் என்ன பண்ணுறாங்க, நாங்கள் இதனை மறுக்கிறோம் என்று எடுத்துக்கொண்டதுனால என்ன பண்ணுறாங்க, ஹிரோசிமாவில் குண்டு வீசப்படுகிறது. அப்போ இது மூன்றுமே சரி. இது மூன்றுமே சரி.
இருபது, பாரதியின் மொழிபெயர்ப்புகளை பொருத்தி காட்டுக. பாரதியின் மொழிபெயர்ப்புகளை பொருத்தி காட்டுக. பொருட்காட்சி, ஆமாம், எக்ஸிபிஷன். இருப்பு பாதை, ஈஸ்ட் இந்தியா ரயில்வே, கரெக்டு. புரட்சி, ரெவல்யூஷன். வேலை நிறுத்தம், ஸ்ட்ரைக். இது நம்மளுக்கு ஈஸியாக தெரிஞ்சது தான். ஓகேங்களா? அப்போ நாலு மூணு ரெண்டு ஒன்று, நாலு மூணு ரெண்டு ஒன்று ஆப்ஷன் ஆ. இருபத்தி ஒன்று, ஜெர்மன் மொழியில் ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்ப்பின் மூலம் அறிமுகமான டேஸ் அந்நாட்டு படைப்பாளர்கள் போலவே கொண்டாடப்பட்டவர். ஜெர்மன் மொழியில மொழிபெயர்ப்பின் மூலம் அறிமுகமான ஒருத்தர் இருக்கிறார். ஆனால் அவர் அவர் என்ன பண்ணுறாங்க, அந்த நாட்டுக்காரர் போலவே என்ன பண்ணுறாங்க, அவரை கொண்டாடி தீர்க்கிறாங்க. அப்படிப்பட்டவர் தான் யார்? William Shakespeare. William ஷேக்ஸ்பியருடைய மொழிபெயர்ப்பு ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டதை வச்சு என்ன பண்ணுறாங்க, வில்லியம் ஷேக்ஸ்பியரை ஒரு ஷேக்ஸ்பியரை வந்து ஒரு ஜெர்மன்காரராகவே என்ன பண்ணுறாங்க, அந்த நாடு கொண்டாடுகிறது. இருபத்தி ரெண்டு, டேசாம் ஆண்டு நூற்றாண்டு வரை வடமொழி நூல்கள் தமிழில் ஆக்கப்பட்டன. வடமொழி நூல்களை தமிழில் எந்த நூற்றாண்டு வரை பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா பதினெட்டாம் நூற்றாண்டு வரை என்ன பண்ணாங்க, வடமொழி நூல்களில் வடமொழி நூல்களிலிருந்து நம்மளை தமிழாக்கம் செய்து கொண்டே இருந்தார்கள். இருபத்தி மூணு, சரியான கூட்டினை தேர்வு செய்க. இருபத்தி மூணு, சரியான கூட்டினை தேர்வு செய்க. ரவீந்திரநாத் தாகூர் வங்காள மொழியில் எழுதிய கவிதை தொகுப்புக்கு பேர் கீதாஞ்சலி. ஆமாம், சரி. தாகூர் தனது கீதாஞ்சலி என்னும் இந்நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். ஆமா, ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். கீதாஞ்சலி என்னும் நூலுக்கு நோபல் பரிசு பெற்றவர் தாகூர். இதுவும் சரி. அப்ப மூன்றும் சரி, மூன்றும் சரி. இருபத்தி நான்கு, மொழிபெயர்ப்பின் மூலம் பெற்றிருக்கக்கூடிய கொள்கை என்ன? நம்ம ஒரு இதை வந்து என்ன பண்றோம்னா, நம்ம மொழிபெயர்ப்பு செய்கிறோம்னா அதுக்கு ஒரு முக்கியமான கொள்கை ஒன்று தேவைன்னா, நடப்பியல் தேவையானா இல்லை, தத்துவவியலும் தேவையில்லை, திறனாய்வு செய்யவும் தேவையில்லை. ஏன்னா நம்ம மொழியாக்கம்ன்றது ஆய்வு செய்ய போகிறதில்ல, அப்படியே தான் பண்ண போகிறோம். ஆனால் என்ன தெரிஞ்சிருக்கணும், இலக்கிய திறனாய்வு தெரிஞ்சிருக்கணும். அந்த நாட்டில் இருக்கக்கூடிய இலக்கிய படைப்புக்கும் அதை நம் நாட்டு இலக்கியத்திற்கு படைக்கும் பொழுது இருக்கக்கூடிய இதுக்கு ரெண்டுக்கு இருக்கக்கூடிய பொதுமை கொள்கைகள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கிறது பேர் தான் என்னது, இலக்கிய திறனாய்வு. அது தெரிஞ்சிருக்கிறது முக்கியமான ஒரு கொள்கையாக கருதப்படுகிறது. இருபத்தி அஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு காஜிராபாக் மத்திய சிறையில் இருந்தபோது வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலை இந்தி மொழியில் எழுதியவர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு கஜிராபாக் என்ற மத்திய சிறையில் இருந்தபோது வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலை இந்தி மொழியில் எழுதியவர் யார்? இந்தி மொழியில் எழுதியவர் யாருன்னா இவர் தான் யாரு? ராகுல் சாங்கிருத்யாயன். ராகுல் சாங்கிருத்யாயன். இது பல்வேறு ஆட் ஆட்களால் என்ன பண்ணப்பட்டுச்சு, மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டுச்சு. இதை வந்து முத முதல்ல எழுதுனது ஹிந்தி மொழியில் எழுதுனது யாருன்னு பார்த்தோமாக்கும் ராகுல் சாங்கிருத்யாயன்.
இருபத்தி ஆறு, வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலை கனமுத்தையா தான் என்ன பண்றாரு, தமிழ்ல மொழிபெயர்த்து வெளியிடுறாரு. முதன் முதலாக தமிழில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா கனமுத்தையா. இது எந்த ஆண்டுன்னு பார்த்தோமாக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல நாற்பத்தி ஒன்பதுல ஓகேங்களா. இது நாற்பத்தி ஏழில் தான் வெளியிடுவாங்க. ஆனால் ரெண்டே வருஷத்தில் என்ன பண்ணுறாரு, இதை வந்து கனமுத்தையா வந்து நாற்பத்தொம்போதில் வெளியிடுறாரு. வால்காவிலிருந்து கங்கை வரை என் நூல் மொழிபெயர்க்கப்பட்ட ஆண்டுகளையும் மொழிபெயர்த்தவர்களையும் பொருத்திக்காட்டு. எப்பப்பெல்லாம் மொழிபெயர்க்கப்பட்டுச்சு, அது யார் யாரெல்லாம் மொழிபெயர்க்கப்பட்டார்கள், யாரெல்லாம் மொழிபெயர்க்க யாரெல்லாம் மொழிபெயர்க்கப்பட்டதுன்றதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். கனமுத்தையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது சரி. அதே மாதிரி டாக்டர் என் ஸ்ரீதர் ரெண்டாயிரத்தி பதினாறு, முத்து மீனாட்சி ரெண்டாயிரத்தி பதினாறு, யூமா வாசிக்கு தான் ரெண்டாயிரத்தி பதினாறு. அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு வரிசையாக இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆப்ஷன் ஆ. இருபத்தி எட்டு, வடம் அதாவது கயிறு, ஒட்டகம் என்ற இரு பொருளுக்குரிய சொல்லியது. ஒரே சொல்லுதான், அதை வடம் என்றும் சொல்லலாம் ஒட்டகம் என்றும் சொல்லலாம்னா அதுக்கு பேர் தான் என்னது, கேமல். அதுக்கு பேர் என்னது, கேமல். இருபத்தி ஒன்பது, சரியான கூட்டினை கண்டறிக. சரியான கூட்டினை கண்டறிக. அண்டர் கிரவுண்ட் டிரைனேஜ் என்பதனை பாதாள சாக்கடை என்று தமிழில் மொழிபெயர்த்தனர். ஆமாம், அண்டர் கிரவுண்ட் டிரைனேஜ் வந்து என்ன சொல்றாங்க, பாதாள சாக்கடை என்று மொழிபெயர்த்தனர். சரி. தமிழோடு தொடர்புடைய மலையாள மொழியில் பயன்படுத்திய புதைச்சாக்கடை என்ற சொல்லே பொருத்தமாக இருப்பதை கண்டனர். ஆனால் இந்த பாதாள சாக்கடைன்றது என்னன்னா, அப்படியே நீங்கள் அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ்ன்றதை வந்து நீங்கள் அப்படியே TAMIL படுத்தும் போது பாதாள சாக்கடை. ஆனால் மலையாள மொழியில் இருக்கு பார்த்தீங்களா புதைச்சாக்கடை, இதுதான் உண்மையான பொருள். இதுதான் அது சாக்கடை வந்து புதைஞ்சு போய் கிடக்கக்கூடியதான் என்ன சொல்கிறாங்க, அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ்னு சொல்கிறாங்க. அப்போ இதுவும் சரி. அப்போ இரண்டும் சரி. அப்போ என்னது, இரண்டும் சரி. முப்பது, ஜெர்மனியில் ஒரு ஆண்டில் பிற மொழியிலிருந்து எத்தனை நூல்கள் வரை மொழிபெயர்க்கப்படுகிறது? ஜெர்மனியில் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டில் ஐயாயிரம் நூல்கள் ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்க்கப்படுகிறது. முப்பத்தி ஒன்று, TAMIL நூல்கள் பிற மொழிகளில் மொழிபெயர்க்கப்படுவதில் முதலிடத்திலும் இரண்டாம் இடத்திலும் இடம் வகிக்கின்றன. எது அதெல்லாம் இடம் வகிக்குது? அதாவது TAMIL மொழி நூல்களை வந்து பிற மொழிகளில் மொழிபெயர்க்கிறாங்கல்ல, அதில் எந்த மொழி வந்து முதலிடத்துலையும் இரண்டாம் இடத்துலையும் இருக்குது, எந்த மொழியும் இருக்குன்னு பார்த்தா ஆங்கிலம் தான் முதல் இடத்துல இருக்குது. ரெண்டாவது மலையாளத்தில் வந்து என்ன பண்ணுறாங்க, அதிகமாக மொழிபெயர்க்கிறாங்க. முப்பத்தி ரெண்டு, மொழிபெயர்ப்பினால் புதிய சொற்கள் உருவாகி டேஸ் ஏற்படுகிறது. இந்த மொழிபெயர்ப்பினால் என்ன பண்ணுதுன்னா ஒவ்வொரு மொழியிலிருந்தும் அதற்கு தேவையான வேறு விதமான வேர் சொற்கள் இருந்து சொற்கள் உருவாக்கப்படுகிறது. அதனால் என்ன பண்ணுது, புது புது சொற்கள்லாம் உருவாகிறதுனால அந்த மொழிக்கான வளம் அதிகரிக்கிறது, மொழிக்கான வளம் அறி அதிகரிக்கிறது. முப்பத்தி மூணு, கருத்து பகிர்வை தருவதனால் மொழிபெயர்ப்பை டேஸ் என்றும் குறிப்பிடுவார்கள். கருத்து பகிர்வு, அங்கே ஒரு ஆசிரியர் ஒன்று எழுதியதை இங்கே இருக்கக்கூடிய ஒருவர் என்ன பண்றாரு, வே இவருடைய கருத்து வந்து பகிர்ந்து அதை எழுதுவதனால என்ன பண்ணுது, இந்த மொழிபெயர்ப்பின் மூலமாக கருத்து பகிர்வு என்ன பண்ணுது, அதிகரிக்குது.
அப்போ மொழிபெயர்ப்பை வந்து இது வந்து என்ன கலை, இது இது ஒரு கலைன்னு சொல்கிறாங்க. அதான் என்னது? பயன் கலை. இங்கிருப்பதை அவர்கள் பயன்படுத்துவது, அவர்களுக்கு இருப்பதை இவர்கள் பயன்படுத்துவது, அதான் அது பயன் கலை. முப்பத்தி நாலு, டேஸ் பல்கலைக்கழகத்தின் தமிழ் இருக்கை அத்தகைய பணிகள் ஈடுபட வேண்டும். ஒரு சில பல்கலைக்கழகங்கள் என்ன பண்ணுவாங்க, தமிழ் இருக்கை அமைவதற்கு ஈடுபட வேண்டும்னு சொல்கிறாங்க. அவங்க எதை சொல்கிறாங்கன்னா, ஹார்வேர்டு பல்கலைக்கழகத்தின் தமிழ் இருக்கை போல எல்லா பல்கலைக்கழகத்திலும் என்ன வேணும், தமிழ் இருக்கைகள் அமைய வேண்டும் சொல்கிறாங்க. முப்பத்தி அஞ்சு, சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்று பாடியவர் யார்? எட்டு திசையும் போங்க, அங்கே இருக்கக்கூடிய கலை செல்வங்கள்லாம் கொண்டு வந்து இங்கே வந்து சேர்த்து வைங்க என்று சொன்னது சொல்லி பாடியவர் யார்? சொல்லி பாடியவர் யாருன்னா நம்ம பாரதியார். நம்ம பாரதியார். முப்பத்தி ஆறு, தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்று பாடியவர் யார்? இந்த நம்மளுடைய தேமதுர தமிழோசை இருக்குல்ல, இது உலகமெல்லாம் போய் பரவணும்டா என்று பாடியவர் யாருன்னா இதுவும் பாரதியார் தான். இதுவும் என்னது? பாரதியார் தான். இப்போ பாரதியார் என்ன சொல்றாருன்னா, வேறு மொழியில் இருக்கக்கூடிய சிறந்தவற்றை நம் மொழிக்கு கொண்டு வாங்க, நம்ம மொழியில் இருக்கிறத போய் வேறு மொழிக்கு கொண்டு போங்கன்னு சொல்றாரு. முப்பத்தி ஏழு, பிரான்ஸ் தேசிய தொழில் நூற்கூடத்தில் உள்ள தமிழ் நூல்களின் பட்டியலில் இன்றும் அச்சிடப்படாத நூல்களாக தனிநாயகம் அடிகள் குறிப்பிடுவன யாவை? பிரான்சில் இருக்கக்கூடிய தேசிய நூற்கூடத்தில் வந்து தமிழ் நூல்கள் பட்டியல் இன்னமும் இருக்கு. அது இன்னும் என்னவா இருக்கான், அச்சிடப்படாமலே இன்னும் வந்து என்னது அந்த ரா மெட்டீரியலாகவே இருக்குன்னு சொல்லி தனிநாயகம் அடிகள் வந்து குறிப்பிடுறாரு. அப்படி அவர் சொல்லக்கூடிய நூல்கள் என்ன என்னன்னு பார்த்தோமாக்கும், மாணிக்க வாசகர் பிள்ளைத்தமிழ், சரளி புத்தகம், புதுச்சேரி அம்மன் பிள்ளைத்தமிழ். புதுச்சேரி அம்மன் பிள்ளைத்தமிழ் மூன்றும் சரி, மூன்றும் சரி. மாணிக்கவாசகர் பிள்ளைத்தமிழும் பிரான்சில் இருக்குது, சரளி புத்தக பிள்ளும் பிரான்சில் இருக்குது, புதுச்சேரி அம்மன் பிள்ளை பிள்ளைத்தமிழும் பிரான்சில் இருக்குது. முப்பத்தி எட்டு, பிரான்ஸ் தேசிய நூற்கூடத்தில் ஏறக்குறைய டேஸ் பழைய தமிழ் ஏடுகளும் கையெழுத்து பிரதிநிதிகளும் உள்ளன. பிரான்ஸ் தேசிய கூடத்தில் இன்னும் என்னவா இருக்குது, பதிப்பிக்கப்படாத பழைய தமிழ் ஏடுகளும் கையெழுத்து பிரதிகளும் என்னவா இருக்கான், அங்கே இருக்கு. எத்தனை இருக்கான், கிட்டத்தட்ட ஆயிரம் பிரதிகள் இருக்கான். எவ்வளவு இருக்கான், ஆயிரம் பிரதிகள் இருக்குன்னு சொல்றாங்க. முப்பத்தி ஒன்பது, மாபாரதம் தமிழ்படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்னும் சின்னமனூர் செப்பேடு குறிப்பு உணர்த்தும் செய்தி என்ன? மாபாரதத்தை தமிழ்படுத்தக்கூடிய மதுராபுரி சங்கம் சொல்லி சொல்லக்கூடியது எதுனா சின்னமனூர் செப்பேடு. இது உணர்த்தக்கூடிய சொல் என்னன்னு பார்த்தோமாக்கும், சங்க காலத்திலேயே மொழிபெயர்ப்பு இருந்தது. இதைத்தான் என்ன பண்ணுது சொல்லுது. ஏன்னா மதுராபுரி சங்கம் சங்க காலத்தில் என்னவா இருந்திருக்கு, மொழிபெயர்க்கக்கூடிய மொழிபெயர்ப்பு நிலை அப்பொழுதே இருந்திருக்கு என்று கூறுகிறது. இத்துடன் மொழிபெயர்ப்பு கல்வி பத்தாம் வகுப்பு இயல் ஐந்தில் இருக்கக்கூடிய மொழிபெயர்ப்பு கல்வியில் இருக்கக்கூடிய அனைத்து INTERTIOR QUESTIONS AND ANSWERS பார்த்தோம். தொடர்ந்து எங்கள் சேனல்ஸை பாருங்கள், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.